அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திணை வாழ்வியல். சங்ககால மக்களின் வரலாற்றினை திணை வாழ்வியல் எனும் பகுதியில் நாம் காணலாம். திணை சார்ந்த வாழ்வியல் என்பது நிலத்தின் அமைப்பிற்கு ஏற்ப மக்களுடைய வாழ்க்கை எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை விளக்குகிறது. ஐவகை திணைகள் என்பவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி நிலம் மலையும் மலை சார்ந்த இடமாக உள்ளது. பூமி என்னும் நிலப்பரப்பின் தோற்றம் மலையிலிருந்தே தொடங்குகிறது. இறுகிய பாறைகளிலிருந்தே இந்த பூமி உருவானது. எனவே மனித இனத்தினுடைய தோற்றுவாயாக இருந்த இடம் மலை. எனவே மலையும் மலை சார்ந்த இடமும் என்பது குறிஞ்சி திணை, குறிஞ்சி நிலமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இதற்கடுத்த நிலையில் முல்லைத்திணை வருகிறது. முல்லைத்திணை காடும் காடு சார்ந்த பகுதியும். மலையிலிருந்து கீழிறங்கி வந்தால் காடு. இப்போ நில அமைப்பு முறைகளில் முதலில் மலை, அடுத்தது காடு என்ற நிலையில் முல்லை நிலம் இடம்பெறுகிறது. காடுகளை அழித்து சமவெளி பகுதியாக மாற்றி நீர்நிலைகள் நிரம்பிய வயல்வெளிகள் உருவாகின்றன. இந்த இடம் வயலும் வயல் சார்ந்த இடமும். இந்த திணை மருதத்திணை. இந்த வயல்களுக்கு அடுத்த நிலையில் கடல் நீர் இருக்கக்கூடிய நிலம், கடலும் கடல் சார்ந்த பகுதியும், இது நெய்தல் நிலம் எனப்படுகிறது. மலையிலிருந்து வரக்கூடிய மழை நீரானது காடுகளை தாண்டி வயல்களை தாண்டி கடலுக்கு செல்வதைப் போல இந்த நில அமைப்பு முறை ஒன்றிலிருந்து ஒன்றாக வளர்ச்சி அடைந்து ஐந்து நிலங்களாக உருப்பெற்றிருக்கிறது. நான்கு நிலங்கள் மட்டுமே நில அமைப்பு, நிரந்தரமான நில அமைப்பு உண்டு. ஐந்தாவதாக குறிப்பிடப்படக்கூடிய பாலை நிலத்திற்கு தனித்த நிலம் கிடையாது. முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமுமாகிய மலையும் காடும் தன் தன்மையில் திரிந்து வறண்ட நிலமாக மாறும் பொழுது அது பாலை என்று பெயர் பெறும். புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாலை நிலத்தினை நீரற்ற வறண்ட மணலும் மணல் சார்ந்த இடமும் என்று குறிப்பிடுவர். திணை வாழ்வியலில் குறிப்பிடத்தகுந்த மூன்று விஷயங்கள் உண்டு. ஒன்று முதற்பொருள், இரண்டு கருப்பொருள், மூன்றாவது உரிப்பொருள். முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும், அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எனும் ஐவகை நிலங்களை பற்றியதும், அதற்கடுத்து அந்நிலங்களில் உள்ள பொழுதுகளை பற்றியதும். பொழுதுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று பெரும்பொழுது, இரண்டாவது சிறுபொழுது. பெரும்பொழுது என்பது ஒரு வருடத்தை ஆறாக பகுத்து கூறுவது. சிறுபொழுது என்பது ஒரு நாளினை ஆறாக பகுத்து கூறுவது. கார்காலம், கூதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம் ஆகிய ஆறு பொழுதுகளும் பெரும்பொழுதுகளாகும். வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் என்பன சிறுபொழுதுகளாகும். கருப்பொருள் என்பது ஒவ்வொரு திணையில் வாழும் மக்கள், அவர்களின் தொழில், உணவு, அந்நிலத்தில் உள்ள மரங்கள், பறவைகள், விலங்குகள், தெய்வம், பூ, மரம், பறை, யாழ் முதலியவை கருப்பொருள்களாக கூறப்பட்டுள்ளன. அடுத்தது உரிப்பொருள். உரிப்பொருள் என்பது ஒவ்வொரு நிலத்துக்கான ஒழுக்கத்தை குறிப்பிடுகிறது. குறிஞ்சி நிலம் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் என ஐந்து திணைக்குமான ஒழுக்கங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளன. குறிஞ்சி திணை ஒழுக்கமான புணர்தல், இதில் தலைவனும் தலைவியும் ஒன்று சேர்வது. அடுத்தது பாலை நில ஒழுக்கமான பிரிவு, ஒன்று சேர்ந்த தலைவனும் தலைவியும் பிரிவது. அடுத்தது தலைவன் பிரிந்து சென்று தான் குறித்த காலத்தில் மீண்டும் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்வேன், அதுவரை பொறுத்திரு என்று தலைவன் கூறிச் செல்ல தலைவியும் தலைவன் வரும் வரை காத்திருப்பது முல்லை நில ஒழுக்கமாகும். இதற்கு அடுத்தது நெய்தல் நில ஒழுக்கம். குறித்த காலத்தில் வருவேன் என்று கூறிச் சென்ற தலைவன் அவன் கூறிய காலம் கடந்தும் வராமல் இருக்கும் பொழுது தலைவி அதை எண்ணி வருந்துவது. இது இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அடுத்தது மருத நில ஒழுக்கமான ஊடலும் ஊடல் நிமித்தமும். தலைவன் குறித்த காலத்தில் வருவேன் என்று கூறி வராமல் போக காலம் தாழ்த்தி வந்ததன் பின் தலைவி ஊடல் கொள்வது. இது மட்டுமல்லாது தலைவன் பரத்தையின்பாற் பிரிந்து சென்று மீண்டும் வரும்பொழுது தலைவி அவனோடு ஊடல் கொள்வது. இந்த ஊடல் தணிக்கும் வாயில்களாக தோழி, பாங்கன் உள்ளிட்டோர் செயல்படுவர். இவ்வாறு திணை வாழ்வியல் என்பது அந்த நில அமைப்பிற்கு ஏற்பவே பகுக்கப்பட்டுள்ளது என்பதை இதுவரை நாம் கூறிய செய்திகளின் வழி அறிய முடிகிறது. இனி ஒவ்வொரு நிலம் சார்ந்து முதல் கரு உரிப்பொருட்கள் எவ்வாறு இடம்பெற்றுள்ளன, அந்த நில அமைப்பு சார்ந்து அது எவ்வாறு வெளிப்படுகிறது என்பதையும் பார்க்கலாம். குறிஞ்சி நில மக்கள் மலைநாட்டில் இயற்கையாக கிடைத்த பழ வகைகளையும் கொட்டைகளையும் கிழங்குகளையும் தேனையும் உண்டு உயிர் வாழ்ந்தனர். திணை முதலிய புன்செய் தானியங்களை சிறிய அளவில் பயிரிட்டனர். விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாடினர். இவர்களில் பொதுமக்களை குறவர் குறத்தியர் என்பர். தலைமக்கள் வெற்பன், சிலம்பன், கொடிச்சி எனப்பட்டனர். அடுத்து முல்லை நிலம். முல்லை நில மக்கள் ஆடு மாடுகளை மேய்த்தல், அவற்றினுடைய பாலை கறந்து அவற்றை கொண்டு தயிர், மோர், வெண்ணெய், நெய் என உருவாக்கி விற்பனை செய்தனர். இவர்கள் வரகு, சாமை உள்ளிட்ட பயிர்களையும் பயிர் செய்தனர். இவர்கள் வரகு, சாமை உள்ளிட்ட தானியங்களையும் பயிர் செய்தனர். ஆடு மாடுகளை மேய்க்கும் பொழுது இருந்த ஓய்வு நேரங்களில் இசைக்கருவிகளை இசைக்கவும் அதற்கேற்ப நடனமாடவும் கற்றிருந்தனர். இவர்களில் பொதுமக்கள் இடையர், இடைச்சியர், ஆயர், ஆய்ச்சியர் என்று அழைக்கப்பட்டனர். தலைமக்கள் தோன்றல், குறும்பொறை, நாடன், மனைவி, கிழத்தி என பெயர் பெற்றனர். அடுத்தது மருத நிலம். மருத நில மக்கள் பயிர் செய்தல், விழாக்களை கொண்டாடுதல், புது நீராடுதல், பல வகை கலைகளை வளர்த்தல் முதலிய தொழில்களில் ஈடுபட்டனர். மருத நிலத்து பொதுமக்கள் உழவர், உழத்தியர், கடையர், கடைச்சியர் எனப்பட்டனர். தலைமக்கள் ஊரன், மகிழ்நன், கிழத்தி, மனைவி எனப்பட்டனர். மருத நில மக்கள் நீரை வயல்களுக்கும் குளங்களுக்கும் கொண்டு சென்று தங்கள் வாழ்க்கைக்கு பல துறைகளிலும் பயன்படுத்தி கொண்டனர். ஆற்று பாய்ச்சல் இல்லாத இடங்களில் மழை நீரை ஏரிகளிலும் குளங்களிலும் சேகரித்து பிறகு அந்த நீரை வயல்களுக்கு பாய்ச்சி பயிர் தொழிலை மேற்கொண்டனர். அடுத்து நெய்தல் நில மக்கள். இவர்கள் மீன் பிடித்தல், உப்பு உண்டாக்குதல், மீனை காய வைத்து பதப்படுத்துதல், அவற்றை விற்றல் ஆகிய தொழில்களில் ஈடுபட்டனர். இவர்களில் பொதுமக்கள் பரதர், பரத்தியர், அளவர், அளத்தியர், நுழையர், நுழைச்சியர் எனப்பட்டனர். தலைமக்கள் சேர்ப்பன், புலம்பன், பரத்தி, நுழைச்சி எனும் பெயர்களை பெற்றிருந்தனர். அடுத்ததாக பாலை நிலம். பாலை நில மக்கள் தம் பகுதிகளில் ஒன்றும் விளையாததால் வழிப்பறி செய்வதை தொழிலாக கொண்டிருந்தனர். இந்நில மக்களில் பொதுமக்கள் எயினர், எயிற்றியர், மறவர், மறத்தியர் எனப்பட்டனர். இவர்களில் தலைமக்கள் விடலை, காளை, மீளி, எயிற்றி எனப்பட்டனர். இவ்வாறு திணை சார்ந்த மக்கள் யார், அவர்கள் எத்தகைய வாழ்வியல் முறையை மேற்கொண்டனர் என்பதை இப்பகுதியில் பார்த்தோம். இவர்களுடைய வாழ்க்கையை அகம் புறம் என்று இரண்டாக பகுப்பர். அகம் என்பது களவு, கற்பு எனும் இரண்டு நிலைகளை கொண்டது. களவு வாழ்க்கை என்பது காதல் வாழ்க்கையையும், கற்பு வாழ்க்கை என்பது திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கையை பற்றியும் எடுத்து கூறுவது. இது ஒவ்வொரு நிலம் சார்ந்தும் வேறுபடுகிறது. இவற்றுக்கான சான்றுகளாக சங்க இலக்கிய பாடல்கள் விளங்குகின்றன.
சங்ககால மக்களின் வாழ்க்கை முறையினையும் திணை வாழ்வியலையும் நாம் சங்க இலக்கிய சான்றுகளின் வழியே அறிய முடிகின்றது. இந்த வகுப்பில் சங்ககாலத்தில் ஐந்திணை பாகுபாடு இருந்தது என்பதையும், ஐந்து திணைகளுக்குமான முதல் கரு உரிப்பொருள்களையும், ஒவ்வொரு திணையிலும் வாழ்ந்த மக்கள் யார், அவர்களுடைய தொழில்கள் என்ன, அவர்கள் எவ்வாறு தமக்கான உணவுகளை சேகரித்தனர் என்பதை விளக்குவதாக திணை வாழ்வியல் எனும் இப்பகுதி இடம்பெற்றது. இனி அடுத்த வகுப்பில் திணை வாழ்வியல் குறித்த விரிவான செய்திகளான களவு கற்பு வாழ்க்கை, சங்ககால மக்களின் உணவு முறை, ஆடை அணிகலன்கள், வணிகம், விளையாட்டுகள் முதலானவற்றை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.